ராமா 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 என்று நாளும் சொல்லி பாடணும், நாவில் சொல்ல வராது போனால் நல்லவரோடு சேரணும், கோவிந்தாவும் போடணும், கோபாலனும் கூவனும், எங்கும் அவன் கூட்டத்தில் கூட்டத்தோடு இணையனும் என்று ராமகிருஷ்ணராகிய ராமனையும் கிருஷ்ணனையும் துணித்து இன்றைய ஆனந்த ஆரம்பத்திற்குள் உங்களை அன்போடு அழைத்து வருகின்றேன். பொதுவாக நம்ம வீட்டுக்குள்ளே யாராவது வந்தால் வாங்க வணக்கம்னு சொல்லுவோம். ஆனால் சில சமயம் வீட்டுக்குள்ளே போகும்போது சில பேர் சொல்லுவாங்க, வாங்க வாங்க பார்த்து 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 இந்த கோலத்தை மிதிச்சுடாமல் வாங்க. அப்படி என்னடா கோலம் போட்டிருக்காங்கன்னு கீழே உத்து பார்த்தா வீட்டினுடைய வாசற்படியில் தொடங்கி பூஜை அறை வரை வண்ண வண்ண பிஞ்சு உள்ளம் பதித்த அந்த கிருஷ்ணனினுடைய கால் மாறி கால் போட்டு அந்த விரல் போட்டு அப்படியே வச்சிருப்பாங்க. இதை பார்த்தோன்னே நமக்கு ஒரு பரவசம் ஏற்படும். அது எதுக்கு கிருஷ்ணன் பிறந்த gokulashtami அன்னைக்கு மட்டும் வாசல்லேருந்து வாசல்லேருந்து பூஜை அறை வரைக்கும் இப்படி கோலம் போட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க? இது எதுக்கு அப்படின்னு கேட்டால், பன்னெடும் காலத்திற்கு முன்பு பழம்பொருள் பகவத்கீதை தந்தவன், பாஞ்சாலி புகழ் காக்க தன்கை கொடுத்தவன், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தவன், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் தந்தவன், பாண்டவருக்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்த அந்த பரம்பொருள் krishna பரமாத்மா தன்னுடைய பிஞ்சு வயதில் yashodha வைத்திருந்த வெண்ணெய் பாத்திரத்தின் வெண்ணெய்களை எடுத்து திருடி தின்கின்ற போது அங்கும் இங்கும் gokulam சிதறிவிடும், அங்கும் இங்கும் gokulam சிதறிவிடும். அந்த gokulam கிருஷ்ணன் சிந்திய வெண்ணெய் மீது அவனே தத்தி தத்தி நடந்து ஓடுவான், அவனே தத்தி தத்தி நடந்து ஓடுவான். அவன் ஓடுகின்ற அந்த அழகு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதனை அடையாளப்படுத்த தோன்றிய இந்த கிருஷ்ணன் கால்கள் பிற்காலத்தில் மாக்கோலமாக மாறி அன்றைக்கு gokulashtami அன்றைக்கு இல்லந்தோறும் மாக்கோலத்தில் கிருஷ்ணனுடைய பிஞ்சு பாதங்கள் வரையத் தொடங்கிவிட்டோம் நாம். சரி, இந்த gokulashtamiக்கு எல்லாம் சரி. பொதுவாக பர்த்டே என்றால் காலையில் கொண்டாடுவார்கள். ஏன் மாலையில் இந்த பரம்பொருளுக்கு மட்டும் மாலையில் இந்த gokulashtami, எதற்கு இந்த krishna jayanthi? நல்ல கேள்வி. பொதுவாக சிறைச்சாலையில், kamsan உடைய சிறைச்சாலையில் தேவகி வசுதேவருடைய பிள்ளையாக ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் நடு இரவில் தோன்றியவன் கிருஷ்ணன். எங்கே? நன்றாக சிந்திக்க வேண்டும். kamsan உடைய சிறையில் தேவகி வாசுதேவருடைய குழந்தையாக ஆவணி மாதத்தில் தேய்பிறை நட்சத்திரத்தில் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் நடு இரவு தோன்றியதின் அவதாரமாக மாலை நேரத்தில். இன்னொன்று சொல்லட்டுமா? மாடு மேய்க்கக்கூடிய கண்ணன் மாட்டை அங்கும் இங்கும் அடைத்து திரித்து ஓட்டி மாலை நேரத்து வீட்டிற்கு வந்து பட்டியில் என்கின்ற தொழுவத்தில் அடைத்த பிறகுதானே அவன் பிறந்த நாளை கொண்டாட முடியும். எனவே மாலை திருவிழாகவே அது மாறியது. அது என்ன கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும் பால், தயிர், நெய் என்று இப்படி பல பொருட்களை பிரசாதம் என்று கேட்கலாம். பொதுவாக மாடு வளர்க்கும் வீடுகளில் எது அதிகம் கிடைக்கும்? பாலும் தயிரும் மோரும் வெண்ணையும் தானே. அதுவே அவனுக்கு உணவுப் பொருளாக மாறி நாம் படையலாக நைவேத்தியமாக வைக்கின்றோம். எல்லாம் சரி, அது எதற்கு முறுக்கும் சீடையும் கரகர கரகர என்று கடித்து தின்க வேண்டும் கோகுலாஷ்டமிக்கு? அப்படி கேளுங்கள். அவன் கோகுலத்தில் விளையாடுகின்ற போது பத்து நண்பர்களோடு வாடிக்கை வேடிக்கையாக விளையாடுகின்றவனுக்கு தாய் yashodha தேன்குழல் கொடுப்பாள். அதை பகுத்துண்டு பள்ளியில் ஓம்புவான். அதுபோல நாம் எல்லாரும் உண்டு பிறரோடு மகிழ வேண்டும் என்பதற்கு தேன்குழல். ஏன் கரகர சீடை? அப்படி கேளுங்கள், அப்படி கேளுங்கள். இந்த கண்ணன் யாரை வதம் செய்தான் உங்களுக்கு தெரியும் என் அன்புக்குரியவர்களே. அந்த மாடு மேய்த்து வெண்ணெய் உள்ளக்கூடிய கண்ணன் அசுரனாகிய அந்த kamsan ஐ வதம் செய்தான் அல்லவா? அப்பொழுது அவன் பற்கள் நர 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 என்று கடித்து கொண்டிருந்தது. அவன் kamsan ஐ சம்ஹாரம் செய்து வெற்றி பெற்றானே, அதனுடைய அடையாளம் நாம் சீடையை கடித்து நறுக் முறுக் என்கின்ற ஒரு கரகரப்பு தன்மை வருகின்ற போது kamsan உடைய இறப்பும் krishna அவதாரத்தின் மேன்மையும் நாம் நினைவு கொள்ள வேண்டும் என்பதற்கு அடையாளமும் தான் அந்த சீடை நேவேத்தியம். உங்களுக்கு சற்றென்று ஒரு கேள்வி வரும், எல்லாம் சரி, அவள் எதற்கு என்று. இந்த உலகத்தின் நட்புக்கு இலக்கணம் அமைத்தவன் குசேலன் கண்ணனுடைய நட்பு. குசேலனும் கண்ணனும் ஒரு சாலை மாணாக்கர், ஒரு வகுப்பு மாணாக்கர், கூட கூட படித்தவர்கள், கூட கூட படித்தவர்கள். இந்த குசேலன் கிருஷ்ணனை பார்க்கப் போகின்றான். இவன் உஞ்சவர்த்தி, அவன் உயர்ந்த கோபுரத்தில் இருப்பவன். ஆனாலும் நட்புக்கு முன்பு உணவு ஒரு தடையா? இந்த குசேலனின் மனைவி கொடுத்த அந்த நெல் பொறியை எடுத்துக்கொண்டு அவளாக்கி அவளை மூட்டையில் கட்டிக்கொண்டு தன் நண்பன் பரம்பொருள் என்று தெரிந்தும் கூட உமி நீக்கிய நெல்லை ஒரு மூட்டையில் எடுத்துக்கொண்டு அந்த நெற்பொறியோடு அவளோடு போகின்றான். அதை இன்பமாக மென்று தின்கின்ற போதெல்லாம் குசேலனின் வீடு கோபுரமாக உயர்ந்து செல்வ செழிப்போடு இருக்கிறது. காரணம், பரம்பொருள் பரந்தாமனினுடைய பசியை தீர்த்தான் என்பதனால்தான் அவனுக்கு நெல்லாலும் பொறியாலும் அவளாலும் அன்றைக்கு நாம் நேவேத்தியம் செய்கின்றோம். அப்போது krishna jayanthi என்றால் என்ன என்று நாம் அடுத்த தலைமுறைக்கு சிந்திக்கக்கூடிய இந்த நேரத்தில் கிருஷ்ணனைப் போல அபயம் என்றால் பிறருக்கு உதவுவதும், அம்மாவின் அன்பை பெறுவதும், நட்பை நேசிப்பதும், வாசிப்பதற்கு கீதையை தந்ததைப் போல இந்த உலகம் உய்ய நூலை தருவதும் நம்முடைய மரபாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நல்ல கிருஷ்ணனை நினைவுபடுத்தக்கூடிய நாளில் நாம் உறுதியேற்பதே ஆனந்தம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.